ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்னங்க கலையரசனை பற்றி தெரியுமா? இங்க kalaiyarasan அகோரி.
ஐயா, kalaiyarasan அகோரியில் தான் வந்து நான் வந்து கலைஞர் டிவியில் பிடிச்சி கிழிக்கின்னு கிழிச்சேன்.
ம்
அன்றைக்கி ஓடினவன் தான். ஏன் எனக்கு இந்த இதுக்கு வரல?
ம்
இவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் நடந்துருக்கு, வரல.
ம் ஏன் அழைப்பு இல்லையா?
கூப்பிட்டாங்க, வர முடியாது. அவர் வந்து அகோரியே இல்லையே.
ம் ம்
வயசு அகோரிக்கு என்ன வயசு சொல்லுப்பா?
அகோரின்றது வந்து இந்தமாதிரி சித்தருங்க கூட்டத்தில் வந்து கலந்துக்கணும். அப்போ வந்து 4 மகானுங்களுக்கு வந்து இந்த பெரிய பெரிய மகானுங்களுக்கு வந்து அவருக்கு அகோரியா அகோரி இல்லையான்னு அவங்க ஒரு அழைப்பு வந்து கொடுப்பாங்க. இப்போ அவர் அகோரி தானே சொல்கிறாரு. இப்போ இந்த சித்தர் கூட்டத்தில் 16 ஆண்டு கரிமணி ஐயா எடுத்து நடத்துகிறாரு. அதுக்கு தலைமை தாங்க நானும் அகோரின்ட்டுன்னு வந்து நின்று இந்த சித்தர் கூட்டத்துக்கு அவருக்கு அழைப்பு போயிருக்கோம். ஏன் வரல? அகோரின்றீங்க, ரைட். இங்கே இருக்கிறவங்களும் எல்லாருமே அகோரி தான். அகோரி அகோரின்னு சொல்ல முடியுமா?
எல்லாரும் வந்திருக்காங்க
எல்லாம் சித்தர்கள் கூட்டம், சிவனோட ஆட்டம், அதுதான் பெரிய சிவனுக்கு கொடுக்குற இது.
இல்லை, அகோரினா என்ன அங்கீகாரம்? அங்கீகாரம் எப்படி வருது?
ஐயா. அகோரின்னா வந்து
இல்லை, அங்கீகாரம் எப்படி வரப்பட்டது?
அகோரி என்ற மக்களை பாரம்பரியம் ஏமாற்றக்கூடாது. மக்களை வந்து மனசில் இவர் தான் கடவுள், இவர் சாமின்னு அவரை வணங்கினாதான் எல்லாம் கடவுள். அகோரின்றதை நான் மாலை போட்டுக்கின்னு நான் எல்லாம் பண்ணுவேன், இது அகோரிக்கு வழிமுறை கிடையாது.
ஐயா, அகோரிக்கு வயசு வந்து 50க்கு மேலே 55 வந்தால் தான் அகோரி ஆக முடியும். வந்து வயசு 25. அகோரின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் போட்டான்.
ம்
இன்றைக்கி ஆட்டமே இல்லாமல் ஓட்டான்.
ம் ம் ம்
என்ன காரணம்? அவன் அகோரி இல்லை. இந்த இவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் நடக்குது, எல்லாமே வர்றாங்க, அவன் வரல.
எல்லாமே வராங்க,
ம்
என்ன காரணம்? அவன் அகோரி இல்லை.
ஏன் வந்தால் சேர்த்துக்க மாட்டீங்களா?
சேர்க்கறது இல்லையா? நீங்கள் வரல, நீங்கள் வரல.
நீங்கள் வரல.
ஐயா ஒவ்வொருத்தராக பேசலாம். இல்லைங்க, ஏன் இந்த அகோரி, அதாவது kalaiyarasan மேலே இவ்வளோ கோபம், வெறி?
ஒரு தாயின்றவ பெண்.
ம்
அந்த பெண் வந்து யார்? காளியம்மா.
ம்
காளியம்மா வந்து நிர்வாணமாக பார்த்தேன்
ம் ம்
அப்படின்னா எந்த புள்ள சும்மா இருப்பான்?
ம் ம்
எனக்கு காளி வந்து அம்மா மாதிரி, அம்மாவே தான்.
ம்
நான் அவளை கூப்பிட்டா வருவாள். எனக்கு இது நான் சங்கிலி கருப்பன் காவல் தெய்வம். நான் காவல் உள் மேலே இறங்குவான் கருப்பேன், வேலை செய்வேன், பாஸ் பண்ணுவேன். நான் பைத்தியக்காரன், சங்கிலி போட பைத்தியக்காரன். பல மீடியாவில் சொல்லியிருக்கேன்.
சங்கிலி மட்டும் போடல, மெட்டியும் போட்டிருக்கீங்க.
ஆமாம், என் மெட்டின்றது வந்து நான் ஓட்டின பேய்களின் அடையாளம்.
ம் ம்
நான் ஓட்டின பேய்களின் அடையாளம் இந்த மெட்டி. அவ்வளோ பேயை ஓட்டியிருக்கேன், அவ்வளோ பிசாசு.
எப்படிங்க பெண்களுடைய மெட்டி ஒளிங்கிறது, மெட்டி வந்து அது ஒரு அடையாளம், அதை எப்படி இங்கே நீங்கள்
ஐயா, அவங்க மேலே பேய் இருந்தால் அதுலேருந்து வாங்குவேன். ஒன்று காலில் இருந்தாலும் ஏறுது, அப்போ அது வாங்குவேன்.
மெட்டியில் தான் இறங்குமா? ம் ம்
அந்த மாதிரி வேலை செய்வேன், பாஸ்.
சரிங்க சரிங்க.
காசு வாங்குவேன், அன்னதானம் போடுவேன். நான் அன்னதானம் தான் அதிகமாக போடுறேன்.
ம் ம் இல்லைங்க, இப்போ kalaiyarasan என்பவர் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி டிக்டாக் என்னென்னவோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய முடியெல்லாம் லென்த்து என்னங்க அந்த மாதிரிலாம் மாறிட்டு வந்தார்.
ஆமாம் ஐயா, அதாவது kalaiyarasan வந்து
அப்புறம் யூடியூப்லேயும் பெரிய பிரபலமான ஆனார்.
ஐயா ஐயா kalaiyarasan வந்து அவன் மனைவி கூட டிக்டாக் பண்ணார்.
இப்போ வந்து தேடப்படுறவராக இருக்கார். ம் ம்
இந்த தப்பட்டை அடிச்சுட்டு நல்லா வந்தா போல தம்பி. நம்ம வந்து அந்த தம்பியை வந்து மதிக்கிறேன். காரணம்னா கலை, அந்த கலையில் நல்லா kalaiyarasan தான் அந்த கலையில்.
ம் அதான் kalaiyarasan.
ஆனால் டக்குன்னு நான் பண்ணிட்டா முடிய போயிட்டு பாம்பேயில் போய் கட்டணுன்ட்டு ஆட்டம் போட்டு நான் வந்து அகோரி, நான் எப்படி ஒத்துக்க முடியும்?
ம் ம் இந்த முடி வந்து பாம்பேலேருந்து இதுக்காகவே பண்ணுறாங்களா?
பண்ணுறாங்க.
அப்படியா? ஆ ம்.
10,000 ரூபா தான் பண்ணுவாங்க.
எதுக்காக இது? அதாவது ஆன்மீகத்துக்காகவா இல்லை இது வந்து சும்மா ஒரு ஸ்டைலுக்காகவா?
ஏமாத்துறதுக்காக, ஏமாத்துறதுக்காக
ஏமாத்துறதுக்காக. ம். இந்த முடி வளரணும்னு எவ்வளோ நாட்கள் ஆகும்?
ஐயா. அப்பா ஒவ்வொரு சித்தர்களும் வந்து
அது ஆண்டவனால் படைக்கப்பட்டது. நீங்கள் ஆண்டவனை எவ்வளோ நேசிக்கிறீங்களோ, ஆண்டவங்கிட்ட எவ்வளோ அருள் வாங்க போகிறீங்களோ, நீங்கள் கேட்க வேண்டியதே கிடையாது. அது தானாக வளரும். அது நேச்சுரலாக பார்த்தீங்களா, ஆண்டவனை அருளாக எத்தனை சித்தர்கள் வந்திருக்காங்க. அவங்கள நீங்கள் எடுத்துருக்கீங்க, மீடியாவில் எடுத்துருக்கீங்க. ஒரு ஒரு சித்திரம் முடியுங்க பாருங்கள், அவங்க இயற்கையால் செயற்கையாக வந்திருக்கு, செயற்கையாக பண்ணல, இயற்கையாக வந்திருக்கு. அப்போ கலையரசுன்றவர் வந்து நீ பாம்பேயில் போய் கட்டின்னு எதுக்கு கட்டுறீங்க? எதுக்கு அந்த முடி கட்டுறீங்க? கடவுளை ஏன் கொச்சப்படுத்துறீங்க? சிவனை ஏன் கொச்சப்படுத்துறீங்க? அகோரின்ற இதில் அகோரின்றது வந்து அது சிவன் கொடுக்கறது. நீங்களாக எடுத்துன்னு தேர்ந்தெடுத்துன்னா அது அகோரி கிடையாது.
இல்லை, இப்போ என்னன்னா அவர் வந்து சிறு வயதுலேருந்தே வந்து சாமியாட்டியாக இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் நிறைய பேர் அருள்லாம் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
சாமியாடியாரே இருக்கலாம், அருள் கொடுத்துருக்கீங்க, ரைட்டு. சரி, நீங்கள் பாம்பேயில் போய் அந்த முடிவு பண்ணலாமா?
அது இருக்கிறதுனால தானே பண்ணார்.
அது இருக்கிறதுனால
ஐயா ஆமாம், எங்கேயும் முடி இருக்கு, அவனுக்கு முடியே கிடையாது. 3 மாதம் தான் மூளை வச்சுக்கிறான்.
இதில் வந்திருக்க சித்திரங்களும் இவ்வளோ ஜடன்னு இருக்குது. அவங்க இதில் முடியல, அந்த ஜடைக்கு எவ்வளோ போடலாம். அவங்க ஒரு 10,000 ரூபா சொல்லலாம். அவங்க அதெல்லாம் நேசிக்கலை.
சரிங்க. ஆ.
நீங்கள் டிவியில் வெறும் விளம்பரம் ஆகிறதுக்கு அவங்க கலையரசு நீங்கள் வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு வந்து மக்களை வந்து ஏமாற்றக்கூடாது.
நான் பண்ணது.
மக்கள் வந்து ஒரு ஏழைப்பட்டவங்க, அது ஏழைப்பட்டவங்க, அவங்களுக்கு தொண்டு தான் செய்யணுமாங்கண்டி அவங்கக்கிட்ட ஏமாற்றி பணம் பிடுங்கக்கூடாது.